வணக்கம். ஆனந்தம் சொந்தங்கள் அனைவருக்கும் எமது அன்பார்ந்த பணிவார்ந்த வணக்கம். திருச்சி மாவட்டம் நவல்பட்டு கிராமத்தில் திரு பொன்னாலாண்டி அம்மன் கோவில் இருக்கிறது. இந்த பொன்னாலாண்டி அம்மனை ராஜாக்கள், ராஜாவின் மனைவி இவர்கள் வணங்கி வந்த தெய்வமாகும். ராஜா போருக்கு செல்லும் முன் இந்த அம்மனை வழிபட்டு தான் செல்வார். இதன் தல வரலாறு மிகச் சிறப்பானது. இந்த நவல்பட்டு கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய பொன் ஆலாண்டி அம்மன் ஆலயம் வேண்டிய வரத்தை தரக்கூடியது. கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளி, செவ்வாய் மற்ற நாட்களிலும் இந்த கோவில் சிறப்பாக பூஜை நடைபெறும். அனைவரும் இந்த கோவிலுக்கு வந்து அம்மாவின் அருளை பெற்று செல்ல வேண்டும். ஆனந்தம்.